ఉంటుంది పార్టనర్స్ వెట్ సిపిచా హా బెటర్ దేట్ புரோஸ்டேண்டான ஹேடி குட்டே கரெக்ட் செஞ்சீங்க நேத்து பிரேக்பாஸ்ட் வந்து ரிப்போர்ட்ஸ் ஏமா ஏ 뭐 என்னது நார்மலா ஏதோ சரியா வரல ம் அன்னிக்கு நம்மளே வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டோம் ஏன்னா குருகுற்றா ஏனா பாக்கியனா டைட் பண்ணிட்டு இருந்தோம் அங்க சரி சரிங்கடா சட்டுனா கரியர் பண்ணி வச்சு கொண்டிருக்கேன் ரிப்போர்ட் செஷன்ல இருக்கேன் ஏ என்ன நிவார அந்த விஷே கேடே ஏது என்ன பால் மா 600 ஏது என்ன